The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டிலான வனாத்தமுல்ல மக்கள் சந்திப்பில் கட்சியின் கொழும்பு மாநகர சபை வேட்பாளர் வ்ராய் கலீ பல்தசார் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர்.
අපි හැම කෙනාම නගර සභාවක් හා නගර සභාව
எமக்கு நகர சபையையும் நகர சபையிலிருந்து கிடைக்கின்ற சேவைகளையும் எடுத்துக்கொண்டால் சரியாக கிடைக்கவில்லை. ஒரு திருப்தித்தன்மை காணப்படவில்லை. வேலையொன்று நடைபெறுவதற்கு செல்வதாக இருந்தால் எமது பைகளில் சிறிய அளவிலான பணத்தை கொண்டு செல்ல வேண்டும் அல்லது தெரிந்தவர் ஒருவர் உள்ளே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செல்கின்றோம். நேரடியாக எமது வேலைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏன் இவ்வாறு நிகழ்கின்றது? எமக்கு தெரியும். ஊழல் மோசடி அனைத்து இடங்களிலும் நிறைந்துள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். மக்களின் பிரதிநிதி என்பவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என இப்போது அனைவருக்கும் புரிந்திருக்கும் என நான் நினைக்கின்றேன். எமக்கு எமது பிரச்சினைகளில் உதவி செய்கின்ற தலைமைத்துவம் வழங்குகின்ற பிரிவினரை அவசியமாக உள்ளனர். அவ்வாறானவர்கள் அல்லவா எமது தேசிய மக்கள் சக்தியில் உள்ளனர். அந்த தூய்மையான பலத்தினை வழங்குவதற்கு கிராமத்தில் உள்ள நீங்கள் ஒன்றிணைய வேண்டும். எமது உண்மையான பலம் எமது அணியாகும். எமது அணியில் உள்ள ஏனைய நபர்கள் தொடர்பில் நாம் உறுதியாக அறிந்துள்ளோம். எமக்கு பட்டியல் ஒன்று இல்லை. எம்மிடம் அணி மாத்திரமே உள்ளது.
එකක් නෙවෙයි, ලයිස්තුවක් නෙවෙයි. අපිට ඉන්න ටීම් එකක්.
ඔබතුමාලා දන්නවා ජනතාව පෙනී
உங்களுக்கு தெரியும், மக்கள் முன்னின்று எதிரிகளை தோற்கடித்து அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்தனர். தேசிய மக்கள் சக்தி எனும் கட்சிக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்தனர். இப்போது எமக்கு அந்த அதிகாரத்தினை தேவையான அளவு கிராமத்துக்கு பயன்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. நாம் கடந்த 4.5 மாதத்திற்குள் அதிகாரத்தை சரியாக உருவாக்கியுள்ளோம். இன்னும் சிறிய தூரம் ஒன்றே உள்ளது. இன்னும் 35 நாட்கள் உள்ளன. அப்போது நாம் சரியாக சிறியவர்களின் வாழ்க்கையை முன்னேற்ற சிறந்த அடித்தளத்தை இட முடியும்.
පොඩි මිනිස්සුන්ගේ බලය ශක්තිමත්.